வணக்கம். நம் நாட்டில் இந்த குலதெய்வ வழிபாடுங்கிற ஒரு விஷயம் வந்து குலதெய்வ வழிபாடுக்கும் பொதுவான கோயில்களுக்கும் அல்லது குலதெய்வ கோயில்களுக்கும் நிறைய நேரம் வித்தியாசம் புரிய மாட்டேங்குது. குலதெய்வ கோயில்னால் எல்லாரும் குலதெய்வம் வச்சுருக்குறாங்க. குலதெய்வம் வந்து ஒரு சமூக அமைப்பை வந்து ஒழுங்குபடுத்துறதுக்கான ஒரு தெய்வமாக நம்ம எடுத்துக்கணும். எல்லோரும் நார்மலாக சொல்லுவாங்க, இதெல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் தான் நம்மளுடைய தெய்வங்களாக வழிபடுறோம். உண்டு தான், முன்னோர்களை தான் வழிபடுறோம். சரி, நம்ம தான் வந்து அந்த அந்த ஒரு யார் வழிபாடு செய்கிறாங்களோ, யாருக்கு அந்த கோயிலை கட்டியிருக்காங்களோ அவங்களுடைய பங்காளிகள் தான் அந்த கோயிலை படைப்பாங்க, அல்லது சாமி மற்ற வேலைகளெல்லாம் வந்துட்டு செய்கிறாங்க. சரி, இந்த குலதெய்வம் வந்து இப்போ நான் முன்னாடி பேசின பொதுவானதெல்லாம் பொதுவானதான், அதுதான் முக்கியமான விஷயம். இப்போ எல்லாமே பொதுவெல்லாம் பொதுவாக, இப்போ குலதெய்வம் வந்து எல்லாத்துக்கும் பொதுவாக கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு, ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி, ஒரு ஜாதி வாரியாக வேறு இருக்குது, ஜாதியிலேயே வந்து உட்பிரிவுகளுக்கு வேறு வேறு இருக்குது. ஒரே ஜாதி ஒரே உட்பிரிவிலேயே வேறு வேறு சாமி பேரில் வந்துட்டு நமக்கு கொண்டாடுறாங்க. சரி, இந்த கோயில் வந்து சமூக அடிப்படையில் தானே பிரிக்கப்பட்டிருக்கு. இப்போ ஒரே ஊராக இருந்தாலும் ஒரு ஊருக்காரங்களுக்கே நிறைய ஒரே ஊர் ஒரே சமுதாயமாக இருந்தாலும் நிறைய வந்து குலதெய்வங்கள் இருக்குது. இந்த குலதெய்வங்கள் எதை குறிக்குது? நம்ம உறவு முறையை குறிக்குது. அப்போ ஒரே சாமி கும்பிட்றவங்க பங்காளிங்க. அப்போ ஒன்று இப்போ எங்கள் மூதாதையர் இருக்காங்க, அவங்க வந்து ஒரு கோயிலை நிறுவி இருந்தாங்கன்னா அதுக்கு ஒரு சாமி பேர் இருக்குது, நிறைய பேரில் இருக்குது. அல்லது ஒரு ஜாதியினர், ஒரு சமுதாயத்தினர், ஒரு ஏரியா மக்கள் ஒரு குலதெய்வத்தை நிறுவுறாங்க. சரி, அந்த குலதெய்வம் வந்து அடிப்படையில் எதை காட்டுது? அவங்க அந்த குலதெய்வத்தை வணங்குறவங்கெல்லாம் ஒரே பங்காளிகள் அப்படின்னு தான் காட்டுது. இப்போ இந்த பங்காளிகள் கோயில் வந்து எல்லா ஊர்லேயும் இருக்குதுன்னு வச்சுங்களேன். இப்போ அந்த பங்காளிகள் கோயில்னால என்ன வந்து நன்மை அப்படின்னு நம்ம கேட்கலாம். எல்லா கோயிலும் இருக்குது, ஊர் கோயிலே கும்பிடாம அப்புறம் நான் இவங்க ஒரு கோயிலை வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. இப்போ நம்ம சமூகத்தில் வந்து உறவு முறை, இப்போ கல்யாணம் பண்ணுறாங்க, பொண்ணு கொடுக்குறாங்க, பொண்ணு கட்டிக்கிறாங்க, இது இந்த மாதிரி உறவு முறை, அதாவது யார் பங்காளி, யார் மாமா மச்சான், யார் பொண்ணு கொடுக்கலாம், யார் பொண்ணு கொடுக்கக்கூடாது இப்படிங்கிற விஷயத்தையும் இந்த கோயிலில் தான் வந்து டிசைட் பண்ணுறாங்க. அடுத்தது என்ன பண்ணுறாங்க, நீங்கள் ஒரு இப்போ வந்து வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அது இருக்குது, ஃபோன் இருக்குது, நமக்கு அட்ரஸ் இருக்குது அப்படின்ற ஒரு முறை இருக்குது. இதுக்கு முன்னாடி நீங்கள் யார் அப்படின்ற அடையாளத்தை வந்து உண்டு பண்ணுறது இந்த குலதெய்வ கோயில் தான். இந்த குலதெய்வ கோயிலை வச்சு நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு இப்போ சில தலைமுறைக்கு முன்னாடி இப்போ சிலோனுக்கு போயிடுறாங்க, பல தலைமுறைக்கு முன்னாடி மலேசியாவுக்கு போயிடுறாங்க. அவங்களெல்லாம் வந்துட்டு காலகாலத்துக்கும் அந்த காலத்தில் என்ன தொடர்ச்சியான கம்யூனிகேஷன் இருந்திருக்காது, என்னது பேச்சு வார்த்தை இருந்திருக்காது, ஃபோன் தொலைபேசி ஒன்றும் இருந்திருக்காது, என்னைக்காவது லெட்ரு போட்டிருப்பாங்க. அப்புறம் அடுத்த தலைமுறையில் பதில் இருக்காது, எல்லாம் மறந்துடுவாங்க.
ஆனால் அவங்களால வந்துட்டு ஒரு விஷயம் கண்டுபிடிக்க முடியும். அவங்க சொந்தக்காரங்கள்லாம் யாருன்னு கண்டுபிடிக்க முடியும். எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அவங்களுடைய குலதெய்வம் பேரை அவங்க தாத்தா பாட்டி யாரோ ஒருத்தர் முப்பாட்டன் சொல்லிட்டு போயிருந்தா கூட அந்த குலதெய்வம் எங்கே இந்தியாவில் இருக்குதுன்னு வந்து அந்த கோயிலுக்கு போனாங்கன்னா அந்த கோயிலில் இப்போ யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்க தான் அவங்களுடைய சொந்தக்காரங்க, அதாவது பங்காளி சொந்தக்காரங்க, அவங்களுடைய அண்ணன் தம்பி உறவு முறையில் இருக்கிறவங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். இப்போ அந்த கோயிலில் இருக்கவங்களாம் யார்? அண்ணன் தம்பி உறவு முறை. உலகத்தில் நீங்கள் எந்த மூலைக்கு வேணுமாலும் போகலாம், எத்தனை தலைமுறைக்கு அப்புறம் கூட வரலாம். உங்கள் உறவை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரே இடம் எதுன்னா அந்த பங்காளிகள் கொண்டு கும்பிட்ற குலதெய்வம் கோயில். இது ஊரில் இருக்கிற பொதுமக்கள் எல்லாத்துக்கும் இது சம்மந்தம் கிடையாது. இந்த கோயிலில் அந்த பங்காளிகள் ஒரு வேறு வேறு ஊரில் இருந்தாலும் வேறு வேறு பேரில் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து அவங்க அதாவது இப்போ அண்ணன் தம்பி அடிக்கடி சம்மந்திக்குவோம், அடுத்த தலைமுறை வரும்போது 10-50 பேர் ஆயிடுவோம். அப்போ உறவு வந்து எல்லாரையும் வீட்டில் போய் பார்த்துக்கிறது, கல்யாணம் இதுக்கெல்லாம் போய்க்கிறது இப்படி இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் சந்திச்சுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துறதுக்காகத்தான் இந்த கோயில் முறையே. இதில் பார்த்திங்கன்னா எல்லாம் மோஸ்ட்லி ஒரே மாதிரி தமிழ்நாட்டில் வேறு பக்கம் வேண்டாம், நம்ம தமிழ்நாடுங்கிறதுனால தமிழ்நாடை பார்ப்போம். எல்லா கோயில்லையும் இந்த அமாவாசை அன்னைக்கு சந்திப்பாங்க. அமாவாசை அன்னைக்கு எல்லோரும் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போகிறாங்க. எதுக்கு? நம்ம பங்காளிகள், சொந்தக்காரங்க இவங்களெல்லாம் சந்திக்க முடியும். அதுவும் முதல்ல வந்து நம்ம எப்படி ஸ்கூலில் போய் அட்டண்டன்ஸ் போடுறோமோ அதை மாதிரி நம்ம குலதெய்வத்தில் அதை கொண்டுக்கிட்டு போய் தான் மொட்டை அடிக்கிறாங்க, காது குத்துறாங்க. அப்படின்னா என்னது? அவங்களுடைய அந்த உரிமையை அல்லது அவங்க அந்த கோயிலுக்கு சொந்தக்காரவங்க, சொந்தத்துக்குரியவங்க அப்படிங்கிறத வந்துட்டு அவங்க அந்த முதல்ல ரிஜிஸ்ட்ரேஷன் மாதிரி. இப்போ மொட்டை அடிக்கிறது ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் மாதிரி, அங்கேயே காது குத்துறாங்க. ஃபஸ்ட்டு அந்த குழந்தை பிறந்த உடனே எங்கே மொட்டை அடிக்கிறது காது குத்துறதோ அவங்க தான், அதான் அவங்களுடைய கோயில், அதுதான் அவங்களுடைய சொந்தக்காரங்க, அப்படி தொடர்றாங்க. ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஏன் கோயிலுக்கு போகிறாங்க? அதெல்லாம் அவங்க உறவினர்கள், பங்காளி உறவு முறை உறவினர்கள், அவங்களெல்லாம் தொடர்ச்சியாக ஒரு குறிப்பிட்ட பீரியடில் சந்திக்கணும். எல்லாரும் ஒரே நாளில் போனால், ஒரே நேரத்தில் போனால், ஒரே நேரத்தில் பூஜை செய்வாங்க. 12 மணிக்கு பூஜை அப்படின்ட்டு. ஏன் எல்லாரும் வந்துட்டு ஆளுக்கு ஒரு டைமில் வந்துட்டு போனால் எல்லாரையும் சந்திச்சுக்க முடியாது. எல்லாரும் ஒரே நேரத்தில் நின்று ஒரே நேரத்தில் சந்திச்சுக்கணும் எல்லா மக்களையும். அதுக்காக தான் பூஜையெல்லாம் வந்து எல்லாரையும் வரிசையாக நிற்க வச்சு அல்லது ஒரு குறிப்பிட்ட டைமில் 1 மணி நேரம் 2 மணி நேரம் பூஜை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா கண்டிப்பாக அந்த நேரத்தில் எல்லாரும் அந்த இடத்துல இருக்க வேண்டியிருக்கும். அந்த நாள் முழுவதும் இருக்க முடியும். பொங்கல் வச்சு படைச்சி முடிக்கிறதுக்கெல்லாம் அவங்க வந்து ஒரு நாளே டைம் எடுத்துக்குவாங்க. அப்போ மக்கள்லாம் கூடி பேசுகிறதுக்கு, குழந்தைகள்லாம் பேசுகிறதுக்கு, குழந்தை குட்டி குடும்பத்தோடு அங்கே போனால் பேசுகிறதுக்கு இது உதவும். இப்போ இது மட்டும் இல்லை, வருஷத்துக்கு ஒருக்க நம்ம தமிழ்நாடு முறையில் பார்த்திங்கன்னா தை மாதம் 1ஆம் தேதி, ஆடி மாதம் இப்படியெல்லாம் வந்துட்டு பீரியாடிக்கெல்லாம் எல்லோரும் குடும்பத்தோட குலதெய்வத்துக்கு போகிறாங்க. இது வந்து அவங்க குலதெய்வம் வந்து சாமி எடுக்க.